அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அவர் மிக வலுவாக ஜூன் முப்பதாம் தேதி வரை மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே புதனின் முயற்சியால் புதிய கதவுகள் திறக்கும் நேரமாக பல்வேறு விஷயங்கள்ல மிக சிறப்பான வலுவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே ஜூன் முப்பது முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் தனது சப்தம பார்வையை, ஏழாம் பார்வையை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. சுகஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில மகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வீழ்ந்து போவேன், அழிந்து போவேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய மிக பிரகாசமான ஆற்றலை வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கூட நல்ல முன்னேற்றத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியான புதன். இது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருப்ப பல்வேறு வகையான தொழில், உத்தியோகம், குடும்ப வருமானத்தில் சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் இயற்கையில் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக உருவாகிறது. ஏனென்றால் அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பதில் குருவும் ஆறில் சனியும் சஞ்சரிக்கிறார். சனி வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய கதவுகள் புதனின் முயற்சியால் திறப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் எவ்வளவு பெரிய சிக்கலான கடினமான விஷயமாக இருந்தாலும் கூட சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது அந்த பிரச்சனைகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மிக பெரிய சவால் நிறைந்த பணிகளை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான அளவில் போதுமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுப விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் சுமை போன்றவை அதிகரிப்பதற்கான சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சொந்த வீடு உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல பல விஷயங்கள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். சனி பகவானின் நட்பு கிரகமாக திகழ்கிறவர் புதன். சனி வக்ரகதியில் ஆறில் திரும்பியிருந்தாலும் உத்தியோக ரீதியாக சிறப்பான முன்னேற்றத்தை, கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டு. தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகம் உண்டு. பெரிய அளவிற்கு முயற்சியின்றி உங்களுக்கு உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் கடினமான போட்டிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அறிவாற்றலை கர்மஸ்தானமாகிய தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில பல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல பெரும்பான்மையான கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக வலம் வருவதால் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக விரிவுபடுத்தக்கூடிய திட்டம் போன்ற அனைத்தையும் சிறப்பாக முறையில் செயல்படுத்த முயற்சி செய்யலாம். அவற்றில் சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க அனுமதி மற்றும் அரசாங்க ஒத்துழைப்பு போன்ற விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே கர்மஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் வீழ்ந்து போவேன் என நினைத்த விஷயங்கள்ல கூட மிகவும் வலுவான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல ஆற்றலை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது நிச்சயமாக கலைத்துறை ரீதியாக அசுர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் அடித்தளம் இடக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய வாய்ப்புகளும் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் நிதி சார்ந்த நெருக்கடிகளை விலக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. உங்களது படைப்பிற்கு கலைத்துறையில் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் கணிசமாக உண்டு. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எந்த விதமான முயற்சியை மேற்கொண்டாலும் அதில் நீங்கள் வியக்கத்தக்க வகையில் பிரமிப்பான வெற்றி வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகரகரான புதன் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக இணைந்திருப்பதால் தசாபதிகள் தற்போது வலுவாக இருப்பின் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே தற்போது மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களுடைய பெண்மணிகளுக்கு உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் வியக்கத்தக்க வகையில் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் புதனின் முயற்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.